Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் புரட்டாசி ஸ்பெஷலான சைவ கறி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். புரட்டாசியில் நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. நான்வெஜ் ரொம்ப பிடிச்சவங்க கூட ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க அந்த மாதிரி நான்வெஜ் ரொம்ப பிடிச்சவங்க புரட்டாசியில் விரதம் இருக்கீங்களா? அப்போ இந்த கறி குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே நான்வெஜ்ஜோட டேஸ்ட்டில் இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்து கூடவும் சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த சைவ கறி குழம்புக்கு நான் எடுத்திருக்கிறது வந்து கருணக்கிழங்கு எடுத்திருக்கேன். கருணக்கிழங்குல தான் இந்த கறி குழம்பு செய்ய போகிறோம். கிழங்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை பெரிய கிழங்காவும் நீங்கள் வேக வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் நான் சேர்க்குறேன். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா அதில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், அதில் வந்து மிள அதாவது பார்த்திங்கன்னா மல்லி மல்லி சீரகம் சோம்புலாம் இருக்கும் இல்லையா அது. அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்ல ஒரு புளிச்ச கெட்டியான தயிர். தயிர் கொஞ்சம் புளிப்பாக சேருங்க. கருணக்கிழங்குல லைட்டாக ஒரு நாக்கு அரிக்கிற மாதிரி ஒரு நமைச்சலும் இருக்கும். இந்த புளிச்ச தயிர் சேர்க்கும் போது அந்த அரிப்பு வந்து இருக்காது. இப்போது இதெல்லாம் கை வச்சு நல்லா கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறணும். அப்போ தான் அந்த கிழங்குல இருக்கிற அந்த அரிப்புலாம் வந்து நம்ம சேர்த்த மஞ்சத்தூள், உப்பு, இந்த புளிச்ச தயிர் எல்லாமே எடுத்துரும். இப்போ இந்த மாதிரி இது ரெஸ்ட்டில் விட்டுறேன். இது ஊறிட்டுருக்க அந்த டைங்களில் நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்க போகிறோம். மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சில்லு கட் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அது பூவாக மாறிடுச்சு. இப்போது இது கூட நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதுக்கப்புறமா ரெண்டு சின்ன சைஸு பழமான தக்காளி. இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வே ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து தயிர் மசாலாலாம் சேர்த்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா நம்மளோட கருணக்கிழங்கு, அதை வந்து இதில் சேர்த்து நல்லா அப்படியே பெரட்டி விட்டு நம்ம வறுப்போம் இல்லையா, நம்ம உருளைக்கிழங்கு வாழைக்காலாம் வறுத்து எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி இதில் எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது. இது எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு தான் இந்த கறி குழம்பு வந்து நம்ம செய்ய போகிறோம். இப்போது எல்லா இடமும் நல்லா வேகிற மாதிரி கேப் எதுவும் இல்லாமல் இந்த கிழங்கெல்லாம் நல்லா எல்லா இடத்துக்கும் ஈக்குவலாக்கி அப்படியே நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நான் வந்து அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டேன். இப்போது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம திருப்பி விட போகிறோம். ரொம்ப அடுப்பை ஜாஸ்தி வச்சிட்டிங்கன்னா கீழே வந்து கருகி போயிடும். இப்போ நான் பெரட்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா செவந்து ரெண்டு சைடும் பொறுமையாக நம்ம வேக வச்சு எடுக்கணும். இப்போ நம்ம அந்த கீழ் பாகங்கள் வெந்துருச்சு. நான் பெரட்டி போட்டுக்கிறேன். மேலே உள்ள பாகமும் நமக்கு வேகட்டும். அது வரைக்கும் நான் பொறுமையாக அடுப்பை கம்மி பண்ணி கம்மி பண்ணி தான் வேக வை.
நீங்கள் நினைக்கலாம் கிழங்கு ஏற்கனவே வெந்தது தானே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கருணக்கிழங்கு வெந்தது, அதுக்கப்புறமா நம்ம சேர்த்த மசாலாலாம் வந்து அந்த கிழங்கு கூடவே நல்லா சேர்த்து வேகும்போது தான் அந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ட்ரையாக மாறிட்டுருக்குன்னு. இப்போ நல்லா உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே நம்ம உருளைக்கிழங்குலாம் வறுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வறுத்தாச்சு. இப்போ ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம், அதே மாதிரி கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு சின்னதாக ஒரு ஒரு பிரியாணி இலை, அதுக்கப்புறமா ஒரு அன்னாசி பூ, ஒரு நாலு கிராம்பு, சின்னதாக ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வந்து பொரியட்டும். பொரியிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். இதெல்லாம் இந்த ஸ்பைசஸ் ஐட்டங்கள்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தான் வெங்காயம்லாம் நம்ம வந்து சேர்க்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீளமாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நான் நல்லா நீள நீளமாக தான் கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு வேகட்டும். அது வரைக்கும் நான் வந்து கலந்து விட்டுட்டே இருக்கேன். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டேஸ்ட்டு வந்து நமக்கு நான்வெஜ்ஜோட டேஸ்ட்டில் அப்படி இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு அப்படின்னா இஞ்சி பூண்டு வந்து நான் வந்து நல்லா தட்டிட்டு தான் வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு நம்ம தட்டி வச்ச இஞ்சி பூண்டு நான் சேர்க்குறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சுன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு இந்த புதினா அப்படி எண்ணெயில் சேர்த்து வதக்கி குழம்பு வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அந்த இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கு அப்புறமா அதோட பச்சை வாசமும் போகிற அளவுக்கு நம்ம பொறுமையாக கலந்து விடலாம். அதையும் கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம மசாலா ஒன்று ரெடி பண்ணி அரைச்சி வச்சுருக்கோம். அதை எப்போ சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ இது வதங்கின உடனே இந்த மசாலாவை நம்ம சேர்த்துறாம இதுக்கு வந்து ஒரு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லி, சீரகம், சோம்பும்லாம் சேர்த்து நான் வீட்டிலே ரெடி பண்ணது. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ தான் நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த நம்மளோட தக்காளி இதெல்லாம் நான் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, தேங்காய்லாம், அதை வந்து இப்போ தான் நான் சேர்க்க போகிறேன். சேர்த்ததுக்கப்புறமா இந்த மிக்சி ஜாரில் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கழுவிட்டு இது கூடவே வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு எத்தனை பேருக்கு நீங்கள் குழம்பு உங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதையும் இப்போது நாலு பேருக்கு, இப்போ நாலு பேருக்கா இல்லைன்னா நீங்கள் ரெண்டு பேருக்கு சமைக்கிறீங்களா அதுக்கேற்ற மாதிரியும், உங்களுக்கு குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் குருமா மாதிரி இருந்தால் பிடிக்குமா இல்லை கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பிடிக்குமாங்கிறதும் உங்கள் விருப்பம் போல தான். நான் இதில் ஒரு ஒருலேருந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். நம்ம கிழங்கெல்லாம் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாவது தண்ணியாக இருந்தால் தான் நம்ம சப்பாத்திக்கோ இல்லை இட்லிக்கோ சாதத்துக்கோ நம்ம சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட முடியும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா கொதித்து இந்த மாதிரி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுறேன்.
கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நான் கலந்து விட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் நல்லா தண்ணியாகவே தான் குழம்பு வச்சுருக்கேன். உங்கள் விருப்பம் போல் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் நம்ம கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறமா மறுபடியும் அதை ஒரு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். நம்ம மசாலாவோட பச்சை வாசமெல்லாம் போய் குழம்பு ஆல் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ க கிழங்கு சேர்த்துட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சமாக மல்லித்தழை அப்படியே தூவி விட்டுட்டு கொதிக்க விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். இப்போவே நீங்கள் வந்து உப்பு காரம் எல்லாம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கிழங்குலலாம் வந்து காரம் சேர்த்து தான் நம்ம நல்லா வேக வச்சுருக்கோம். இதுலேயுமே உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு கொதி வந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். வீடே நல்லா கமகமன்னு மணக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வந்து சைவ கறி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து கருணக்கிழங்குல நிறைய பேர் இதை ட்ரை பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியலை. ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு டேஸ்ட்டு ஓகேவா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து வந்து புரட்டாசி ஸ்பெஷலாக என்னென்ன டிஷ் உங்களுக்கு வேணும், என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அதையும் நான் உங்கள் கூட வந்து வீடியோவை எடுத்து ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறமா நான் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் இறக்கி வச்சதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி கலராக சூப்பராக மாறி வந்திருக்குன்னு. இப்போ நான் இறக்கி வச்சுட்டு ஒரு ஆவி பறந்துட்டுருக்கு பாருங்கள். ஒரு செகண்ட் கூட ஆகலை. இறக்குனதுக்கப்புறமா நல்லா கெட்டியாகவே வந்துருச்சு. இது கிழங்கு சேர்த்து நம்ம பண்ணும்போது ஆற ஆற நல்லா ஒரு கெட்டித்தன்மை வரும். அதனால தான் கொஞ்சம் தண்ணியாக வச்சேன் நான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இதை வந்து சாதம் கூட, சப்பாத்தி, தோசை கூட, எது கூட வேணாலும் உங்கள் விருப்பம் போல் சாப்பிட்டுக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே.